புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களுக்கும் அந்த கடமை இருக்கின்றது. அங்குள்ள சொந்தங்களுக்கு நீங்கள் தனியாக காசை அனுப்பி அரிசியை வாங்கி கொடுத்து பருப்பை வாங்கி கொடுத்து போட்டு போவதுடன் உங்கள் கடமை முடிந்து விடாது. நீங்க அரசியலுக்கு அந்த மக்களுக்கான ஒரு அரசியல் பலத்தை கொடுக்கக்கூடிய, அவர்கள் இப்போது ஒரு எழுச்சியோடு நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறீர்கள். பொது வேட்பாளர் என்று இறக்கினோன்ன இந்த போலிகள் எல்லாம் இப்போது கலண்டு, அதாவது புலி வேஷம் போட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது தங்களது வேஷத்தை கலைக்க வேண்டிய ஒரு நிலை வந்துவிட்டது. இவ்வாறு இலங்கை அரசுடன் இணைந்து பணியாற்றுபவர்கள், இலங்கை அரசு நலன்களுக்காக இயங்குபவர்கள் அனைவரும் தான் இப்போது இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக நிற்கிறார்கள். தமிழ் அரசு கட்சி சஜித்துக்கு வாக்கு போட நினைத்ததும், தமிழ் மக்கள் வந்து தங்களுக்கான வேட்பாளரை நிறுத்தியதும் ரணிலின் ஏமாற்றுத்தனத்துக்கு விழுந்த ஒரு பேரிடியாகத்தான் இருக்கின்றது. தந்தையாரின் காலத்தில் தான் போரை முடித்தார்கள். எவ்வளவு விலை கொடுத்தென்றாலும் போரை முடிக்க வேண்டும் என்று முடித்தார்கள். சிங்களவர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள். என்னென்றால் போருக்கு இனி காசு தேவையில்லை, சாமான் மலிய போகிறது, யாழ்ப்பாணம் எல்லாம் தங்கள இடம்தான் என்று. ஆனால் அதன் பிறகுதான் பேரிடி மேல் பேரிடியாக விழுந்து IMF ஒரு துருப்புச்சீட்டை வைத்து எதிர்வரும் அரசுகளையும் தங்கள் கொன்றோலுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கை தான் மேல் பேரிடியாக விழுந்து.
உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைகின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம். அனைத்துலக உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம்.
இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அதில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக இப்பொழுது முழு வீச்சாக செயல்படுவதாக தமிழர் தாயகத்திலிருந்து வருகின்ற செய்திகள் கூறுகின்றது. குறிப்பாக வெள்ளிக்கிழமை மன்னாரில் எழுச்சியாக மக்கள் திரண்டு பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்கி இருக்கிறார் என்ற விடயங்களை கூறியிருந்தார்கள். இது தொடர்பாக நீங்கள் இப்பொழுது என்ன அவதானிக்கிறீர்கள்?
உண்மைதான். ஏனென்றால் பலரும் அவ்வாறுதான் சொல்கிறார்கள். இறுதி நேரத்தில் கடும் ஒரு மிகப்பாரிய ஒரு எழுச்சி அங்கு காணப்படுவதாகவும், தமிழ் மக்களை பொறுத்தவரையில் இதுவரையில் அதாவது தங்களை தாங்கள் ஒருங்கிணைவதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை பார்த்து கொண்டிருந்தவர்கள் போலவும், அது கிடைத்ததும் அப்படியே ஒருங்கிணைந்து அதாவது தமது எழுச்சியை காண்பித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இப்ப 2001ஆம் ஆண்டு நான் நினைக்கிறேன் இடம்பெற்ற தேர்தல், இந்த TNA என்று கட்டி அமைத்து நடத்தப்பட்ட தேர்தலிலும் இவ்வாறான ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியை காணக்கூடியதாக இருந்தது அப்போது விடுதலை புலிகள் இருந்த காலத்தில்.
என்னென்று சொன்னால் இது சிங்களவர்களை முற்றாக புறக்கணித்து தமிழ் மக்கள் தங்களுக்குரிய தங்கள் வாக்குகள் தமிழர்களுக்கு மட்டுமே உரித்தானது. ஏனென்றால் நாடாளுமன்ற தேர்தலிலும் நாங்கள் சிங்களவர்களுக்கு வாக்களிப்பதில்லை, ஏன் அரசு தலைவர் தேர்தலிலும் வாக்களிக்க வேண்டும் என்னும் போது அங்கு ஒரு இரு இனங்கள் இருக்கின்றது என்பதை தெளிவாக காட்டுவதற்குரிய ஒரு சந்தர்ப்பம். அதில் புலம்பெயர் தேசத்தில் இருந்தும் பெருமளவானவர்கள் உண்மையில் அந்த தேசியம் சார்ந்தவர்கள் பெருமளவில் அதில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தாயகத்திலும் தேசியம் சார்ந்தவர்கள் பெருமளவில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கனடங்களில் நீங்க பாத்தீங்கன்னா ஒற்றுமையாகி கொண்டு வருகிறார்கள் பல பல இடங்களில் இருந்து. இப்ப புலம்பெயர் தேசத்தில் கூட இப்ப கனேடிய தமிழர் தேசிய அவையாக இருக்கலாம், நாடு கடந்த தமிழ் அரசாக இருக்கலாம், பலர் தங்கள் கருத்துக்களை வெளிப்படையாக தெரிவித்தார். உண்மையில் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற அமைப்புகளாக இருக்கலாம், பொது அமைப்புகளாக இருக்கலாம், தொண்டு நிறுவனங்களாக இருக்கலாம், பாடசாலை மாணவர் அமைப்புகளாக இருக்கலாம், இவர்கள் எல்லோருக்கும் அதில் ஒரு பங்கு இருக்கின்றது. அரசியல் இல்லை என்று நீங்கள் ஒதுங்கிவிட முடியாது. ஏனென்று சொன்னால் சிலர் சொல்லலாம், அது தாங்கள் தொண்டு நிறுவனங்கள்லாம் நடத்துகிறோம், அரசியலுக்கும் தங்களுக்கும் தொடர்பில்லை என்று சொல்லலாம். நீங்கள் அரசியலுக்கும் உங்களுக்கும் தொடர்பில்லை என்றால் நீங்கள் வாக்கும் போடக்கூடாது. நீங்கள் எப்போது உங்கள் வாக்கை அளித்து ஒரு அரசியல்வாதியை தெரிவு செய்கிறீங்களோ அன்றே நீங்கள் அரசியலுக்குள் தான் இருக்கிறீர்கள். அப்ப நீங்கள் அது சொல்வதெல்லாம் ஏமாத்துற வேலையே தவிர நீங்கள் நாங்கள் அரசியல் கருத்தை தெரிவிப்பதில்லை என்றெல்லாம் கூறுவது தமிழ் மக்களையும் அந்த சமுதாயத்தையும் உலகத்தையும் ஏமாற்றுவதற்காக. இப்ப எல்லோரும் வாய் திறக்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்கின்றது. நான் கூட அங்கு கதைக்கும் போது பலருடன் கதைக்கும் போது பலர் கேட்கிறார்கள், யாருக்கு வாக்களிப்பது, என்ன வாக்களிப்பது என்று சொல்லி. அப்ப நான் சொன்னேன், இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்கள் கூட தங்கள் உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அவர்களுக்கு வாக்களிக்கின்ற யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை நீங்கள் இங்கிருந்தே எடுத்து சொல்லுங்கள். ஏன்னா JVPA உங்க மக்கள் சக்தியை பொறுத்தவரை நேஷனல் பீப்புள்ஸ் பவர் நீங்கள் அதை NPPF நீங்க பார்க்கலாம். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற சிங்களவர்கள் எல்லாம் நாட்டுக்கு போய்கொண்டிருக்கிறார்கள். அவர் தங்கள் பணத்திலேயே டிக்கெட் போட்டு கனவேர் போய்கொண்டிருக்கிறார்கள், கனவேர் இங்கிருந்து கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப சிங்கள தேசத்திலும் அப்படித்தான் இருக்கின்றது. இரண்டு தேசங்களில் நீங்கள் அதை பார்க்கலாம், தெளிவாக பார்க்கலாம். அங்கு இப்ப ரணிலுக்கும் சஜித்துக்குமான அலை குறைந்த அனுராவுக்கு அது கூடும் என்று சொன்னால் சிங்கள தேசத்தில் ஒரு எழுச்சி வரப்போகும், தமிழர் தேசத்திலும் ஒரு எழுச்சியாகத்தான் வரப்போகிறது. அப்ப இதில் வந்து அவங்க எவ்வாறு அதனை பயன்படுத்துகிறார்கள். இப்ப அனுரா குமார திசாநாயக்கா சொல்லும் போது கூறினார், தனக்கு சீனாவும் இந்தியாவும் தான் தங்கள் அரசாங்கத்தின் செலவில் தன்னை கூப்பிட்டது என்று சொல்லி. ஏனைய நாடுகள் இப்ப ஸ்வீடனாக இருக்கலாம், இங்கிலாந்தாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், அங்கு இருக்கின்ற புலம்பெயர்ந்த சிங்கள மக்கள் தான் அவரை வரவழைத்திருக்கிறார்கள். ஜப்பான் கூட அப்படித்தான். அப்போ அங்கிருக்கிறவர்கள் இப்போது ஏன் அங்கு போறோம்? அவர் கூறுகிறார், அவர்கள் தங்கள் கம்யூனிட்டியோட இலங்கையில் கதைத்து அதன் ஊடாக அந்த வாக்கு வங்கியை மாற்றும் ஒரு நடவடிக்கை. அது புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற தமிழர்களுக்கும் அந்த கடமை இருக்கின்றது. அங்குள்ள சொந்தங்களுக்கு நீங்கள் தனியாக காசை அனுப்பி அரிசியை வாங்கி கொடுத்து பருப்பை வாங்கி கொடுத்து போட்டு போவதுடன் உங்கள் கடமை முடிந்து விடாது. நீங்க அரசியலுக்கு அந்த மக்களுக்கான ஒரு அரசியல் பலத்தை கொடுக்கக்கூடிய, அவர்கள் இப்போது ஒரு எழுச்சியோடு நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருக்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறீர்கள். உதாரணமாக இங்கிருந்து போய் உங்களால் வாக்களிக்க இரட்டை குடியுரிமை இருப்பவர்களாக இருந்தால் நீங்கள் போய் வாக்களித்தாலும் உண்மையில் அது ஒரு போற்றத்தக்க விடயம்.
இப்ப நீ கூறுகிறார்கள் என்னவென்று சொன்னால், தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியது தமிழர் தாயகத்தில் ஒரு எழுச்சி ஏற்பட்டிருக்கின்றது, முழு வீச்சோடு செயல்படுகின்ற இந்த நேரத்தில் அரசியல்வாதிகள் ஏன் ஆதரவு கொடுக்காமல் இருக்கிறார்கள் என்று பலர் கேள்விகள் எழுப்ப எனக்கே தொலைபேசி அழைப்பு வந்திருந்தது, தாயகத்திலிருந்து கூட வந்திருந்தது. குறிப்பாக கூறினார்கள், சுமந்திரன் அவர்களை தமிழரசு கட்சியிலிருந்து வெளியேற்ற வேண்டும், கட்சியிலிருந்து அகற்ற வேண்டும் என்று கூறுகிறார்கள். காரணம் என்னவென்றால், தெற்கிலங்கையில் இருப்பவருக்கு தமிழ் தேசியத்தினுடைய உணர்வு எப்படி வரும், இவர் இந்த எழுச்சியை குழப்புகிறார் என்று கூறுகிறார்கள். இதை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்?
உண்மைதான். உங்களுக்கு தெரியும், அரசியல்வாதிகள் ஏன் ஒருங்கிணைய மறுக்கிறார்கள் என்றால் சொன்னால், அவ்வளவு பேரும் இவ்வளவு நாளும் ஏமாற்றி இருக்கிறார். இப்போது நீங்கள் ஒரு செயல் திட்டத்தில் இறங்கும் போதுதான் உங்களுக்கு தெரிய வரும் யார் ஏமாற்றி இருக்கிறார்கள், யார் ஏமாற்றவில்லை. ஏன் புலம்பெயர் தேச, இதுக்கு ஒரு சிறிய உதாரணம் என்னென்றால், புலம்பெயர் தேசத்தில வந்து மிக பாரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது என்பது போர் அங்க உக்கிரமாக இடம் பெற்ற போதே தலைவரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. தலைவர் ஒன்றுதான் கூறினார், நான் இப்போது களத்தை பார்த்து கொண்டிருக்கிறேன், ஒரு சமயம் களத்தில எனக்கு கொஞ்சம் லீவு கிடைக்கும் என்று சொன்னால், சில வேளை போர் நிறுத்தம் வந்தோ அல்லது போர் இதென்றால், நான் புலம்பெயர் தேசத்தை ஒரு உலுப்பு உலுப்புவேன், உறுதியா நிற்கிறது நிற்கும், மிச்சமெல்லாம் கொட்டுண்டு ஓடும் என்று. ஆனால் அதற்கு அவர் இல்லாமல் போய்விட்டார். அதுதான் ஒரு அதே போலதான் இப்போ ஒரு பொது வேட்பாளர் என்று இறக்கினோன்ன இந்த போலிகள் எல்லாம் இப்போது கலண்டு, அதாவது புலி வேஷம் போட்டு கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் இப்போது தங்களை தேசத்தை கலைக்க வேண்டிய ஒரு நிலை வந்து விட்டது. எல்லாரையும் பாருங்கள், பதட்டமாகத்தான் இருக்கிறார்கள்.
தவிர இப்ப புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட இத்தனை அமைப்புகள் இதுக்கு மனம் திறந்து தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார்கள். நீங்க பாருங்க, அவர்கள் எல்லாம் தங்களுக்கு தங்களை ஒரு சங்க கடை நடத்துகிறார். அப்ப தங்கட அந்த கடை வந்தா அந்த கடை முன்னுக்கு வந்துட்டு என்றால் தந்த கடையில வியாபாரம் பட்டு போமோன்றதுதான் இந்த பிரச்சனை. உண்மையா தேசியம் என்று இங்க யாரும் இல்லை. தேசியம் என்று நீங்கள் இருந்தீர்கள் என்றால் தேசிய தமிழருக்காக ஒருங்கிணைவு. நீங்கள் ஒன்றை பாருங்கள், சுமந்திரன் மூன்று கோரிக்கைகளை நீங்கள் உன்னிப்பா பார்த்தா தெரியும். அந்த தமிழரசு கட்சி இந்த மாநாட்டில் ஒன்று சொல்கிறார், பொது வேட்பாளரை நாங்கள் நிராகரிக்கிறோம். ஒன்று, பொது வேட்பாளர் சிங்கள வேட்பாளர்களுக்கு இடையூறு இல்லாமல் தேர்தலில் இருந்து விலக வேண்டும். ஒரு தமிழரை சிங்களவருக்கு இடையூறு இல்லாமல் விலக வேண்டும் என்று சொல்றது ஒரு தமிழர் தான். அடுத்தது மூன்றாவது, தாங்கள் சஜித்துக்கு ஆதரவு கொடுக்கும். சஜித்துக்கே தெரியாதான் உங்கள் ஆதரவு தாங்கள் கொடுக்கிறது என்று. சஜித்துக்கு யாரோ போன் பண்ணி சொல்லித்தான் சஜித்துக்கே தெரியும்.
நான் நினைக்கிறேன் அந்த அவற்றை சொல்ல கேட்டுதான் சஜித் வடமாநிலத்துக்கு வந்தவராக்கும் கூட்டம் வைக்கிறதுக்கு அங்க ஒருத்தரும் இல்லையாமே.
ஆனால் இப்ப பாருங்க என்றுதான் கூறினார்கள். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தமிழ் மக்கள் நிச்சயமாக பாடம் படிப்பார்கள். என்று சொன்னால் இப்ப எப்படி மஹிந்த ராஜபக்ஷவின் குடும்பத்துக்கு பாடத்தை போட்டினார்கள், கட்டாயம் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் கட்டாயம் அதற்கு இரண்டாவர்கள் புலிகளின் காலத்தில் வளர்ந்தவர்கள். அந்த அந்த உறுதி அவர்களிடம் இருக்கின்றது, விடுதலை வேட்கைக்கான உறுதி. இப்ப உதாரணமா நீங்கள் பாத்தீங்கன்னா ஐடி, அதாவது தமிழரசு கட்சியின் ஆக்டிங் ஜெனரல் செக்ரட்டரி என்று சொல்றது ஆர் சத்தியலிங்கம், அவர் இந்த வாரம் மீண்டும் அதை உறுதிப்படுத்தி இருக்கிறாராம். என்னென்றால் சுமந்திரன் சொன்னது ரணில் சஜித்துக்கு வாக்களிக்கிறது, தமிழரசு கட்சி சஜித்துக்கு வாக்களிக்கும் என்ற வாக்களிக்க கூறிய அந்த தீர்மானத்தை தான் மீண்டும் உறுதிப்படுத்துவதாக கூறியிருக்கிறார். இப்ப இதில் எல்லாம் ஆறாக்கள் நீங்க பாத்தீங்கன்னா ஊழல், இந்த நிதி மோசடி, இதுகளில் ஈடுபட்டவர்கள் தான் இதுல முதல்ல முக்கியமான ஆக்களை பார்க்கலாம். ஏன்னா தாங்கள் தப்புவதற்கும் வரும் ஏதாவது ஒரு அரசுக்கு ஆதரவை கொடுப்பதன் ஊடாக தங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்வது. இப்போ அமுதலிங்கத்துக்கு என்ன நடந்தது என்று நீங்க யோசிச்சு பாருங்க. வவுனியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நினைக்கிறேன், அப்போது புலேந்திரன் நினைக்கிறேன், அவர் மீதான தாக்குதலில் அமுதலிங்கம் என்ற மகன் என்று நினைக்கிறேன், அவருக்கு தொடர்பு இருப்பதாக இலங்கை அரசு குற்றம் சுமத்தியது. அப்ப கடைசியா இலங்கை அரசு அமுதலிங்கத்தை என்னென்று தன்னை வழிக்கு கொண்டு வந்தேன்னு சொன்னால், எங்கள் சொல்லை கேட்காவிட்டால் அந்த வழக்கை தாங்கள் கையில் எடுப்போம் என்றதும் தேசியம் முடிந்தது.
வீரகாளி அம்மன் கோயில்ல வாழை எடுத்து சுத்தி அடுத்த பொங்கலுக்கு தமிழீழம் பெறும் என்று சொன்னதெல்லாம் முடிஞ்சுது. அதோடு இப்படித்தான் அந்த பலர் இவ்வாறு இலங்கை அரசுடன் இணைந்து பணியாற்றுபவர்கள், இலங்கை அரசு நலன்களுக்காக இயங்குபவர்கள் அனைவரும் தான் இப்போது இந்த பொது வேட்பாளருக்கு எதிராக நிற்கிறார்கள்.
நீங்கள் சுமந்திரன் தொடர்பாக சொன்னது எனக்கு புரிந்தது. நான் நினைக்கிறேன் உலகம் பூரா இருக்கின்ற தமிழ் மக்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள், புரிந்து கொள்வார்கள். என்ன ஒன்று இருக்கின்றது, அதாவது போராட்ட காலத்தில் பக்கத்திலிருந்து பார்த்த நாங்கள் பங்களித்த நாங்கள் என்று சொல்ற தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இருக்கின்றது. அவர்களுடைய கருத்தை இன்று பார்த்தீர்கள் என்றால் அரியநேத்திரனுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்கள். உடனடியாக அவர் விலக வேண்டும் என்று கூறுகிறார்கள். இவர்களுக்கு ஏன் புரியவில்லை? சுமந்திரன் தான் தெற்கிலங்கையில் இருப்பவர், அவருக்கு விளங்கவில்லை என்றால் இவர்கள் புலிகளுக்கு பிறகு நாங்கள் தான் தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகள் சொல்லுபவர்கள் ஏன் எதிர்க்கிறார்கள்?
அது என்ன பிரச்சனை என்று சொன்னால், ஜதார்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லோரும் தங்களை தேசிய தலைவராக கற்பனை செய்கிறார்கள். அதாவது முதலாவது முக்கியமான பிரச்சனை. தேசிய தலைவர் எப்படி வந்தார் என்றதை அவர்கள் யோசிக்கவில்லை, தேசிய தலைவராக கற்பனை செய்கிறார்கள். என்னென்று பார்த்தால் அவர்கள் எந்த ஒன்றில இணைந்து பயணித்த நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். இந்த 15 வருஷத்துல எந்த ஒரு தமிழற்ற நடவடிக்கையில இணைஞ்சு பயணிச்சவர் தனியத்தான் நிப்பினான், எப்பயும் தனிய. இந்த நினைக்கிறேன் மயிலத்தனமடு பிரச்சனை தொடர்பாக ஒரு கடிதம் ஒன்று புலம்பெயர் தேசத்திலிருந்து எழுதி கொடுக்கப்பட்டது. ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு அதை கொடுக்க வேண்டும். நினைக்கிறேன் போர்க்குற்றம் தொடர்பாக கொடுக்க வேண்டும், அதற்கு எல்லா நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கையெழுத்து போட வேண்டும் என்று இப்போ நினைக்கிறேன் ஒரு 2 வருடத்துக்கு முதல் எல்லாரும் போட்டார்கள். எல்லாரும் அதை வாசித்து பார்த்து விட்டு ஓகே அது நல்ல ஒரு விடயம் என்று போட்டார்கள். இவர்கள் இருவருக்கும் ஒரே பேரும் தான், இருவரும் அதில் போடவில்லை. என்று அவர்கள் புரிம்பாகத்தான் நிற்பார்கள். அவர்களுக்கு ஒரு கூட்டம் வெளிநாட்டிலும் இருக்கின்றது. அவர்களும் தனியத்தான் நிற்பார்கள், இவர்களும் தனியத்தான் நிற்பார்கள். நீங்கள் என்னத்தை மற்ற அமைப்புகள் கொண்டு வந்தாலும் பாருங்க, எதிர்த்து தான் நிற்பாங்க. எதையும் எதிர்த்தா இப்ப அன்றைக்கு சொல்ற அமெரிக்காவை பொறுத்தவரையில, நீங்கள் அமெரிக்கா பொறுத்தவரை பாருங்க, எதுக்கும் சாங்ஷன் தான் கத்துவான், எதுக்கும் சாங்ஷன்.
ஏன் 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 அப்படி எதிர்ப்பதற்கு என்ன காரணம்? இப்போ போர் தொடர்பான விடயங்கள் தெரியாதவர்கள் புரியாதவர்கள் என்றால் நீங்கள் ஓரளவுக்கு உணர்ந்து கொள்ளலாம்.
தங்களை இருப்பு போடும்,
ஆனால் இவர்கள் முற்றும் அறிந்தவர்கள்.
தங்களை இருப்பு போடும், அதான் பிரச்சனை. இப்ப தாங்கள் இந்த விடுதலை புலிகளின் தியாகத்தையும் அவங்க சிந்திய குருதியையும் வச்சுத்தான் அவங்கள பிழைப்பே நடத்துறாங்க. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் அந்த தியாக தெய்வம் திலீபன் என்றதும் விடுதலை புலிகள் என்றதும் அது பொதுமக்களின் சொத்து, ஒரு அரசியல் கட்சிக்குரிய சொத்து அல்ல. அது ஒட்டுமொத்த தமிழீழத்தின் தேசிய சொத்துக்கள். அதை கூட ஹைஜாக் பண்ணி அவர்கள் தான் கொண்டாடுவார்கள், அவர்கள் தான் செய்வார்கள். அதை வைத்துக் கொண்டு அரசியலை பேசுவது. ஆனால் மக்களிடம் ஈடுபடாது, மக்களிடம் பெருசாக ஈடுபடவில்லை.
அதாவது முதல் தடவையே மக்கள் முதல் தடவையே இதை நிராகரித்திருந்தார். ஆனாலும் பல தேசியம் சார்ந்தவர்கள் இதை அவர்களுக்கு பின்னால் ஏதோ நின்று இரண்டாவது தடவை அவர்களை கொண்டு வந்தது தவறு. இவ்வளவு தவறு என்பதை இப்போது தமிழ் மக்கள் நன்றாக உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு தவறானவர்களை கொண்டு வந்து வைத்திருக்கிறோம். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்தவரை தெளிவாகத்தான் இருந்தார்கள். முதலில் நடந்த தேர்தலில் TNA-இலிருந்து இவர்கள் வெளியேறி கேட்ட போது மக்கள் வாக்களிக்கவில்லை. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியும் இவங்களை விட அவங்க பரவாயில்லையே. அதாவது இப்ப இரண்டும் பிரச்சனைக்குரிய ஆக்கள் மக்கள் யாரை பார்க்கிறாங்களோ எது பிரச்சனை இல்லாமல். இப்ப பாருங்கள், ஒரு கடிதத்தை கொடுத்த போது TNA இருக்கிற அத்தனை கட்சிகளும் கையெழுத்திட்டு இருந்தன. அதுவும் தமிழ் மக்கள் தொடர்பான பிரச்சனை. அவர்கள் எப்போதும் தனியே தான் நிற்பார்கள். அப்படியே தனியவே இருக்க விட்டு விட்டால் சுவம். என்றால் அவங்களை அடுத்த முறை நாடாளுமன்றத்திலிருந்து கலைச்சு எங்கேயாவது கொண்டு போய் இடத்த தனியே தீவில இறக்கி விட்டாலுமே பிரச்சனை இல்லைன்னா தனியே இருக்கிறவர்கள் தனியவே இருந்துட்டு போகட்டும்.
கூறுவது சரி. அதாவது பொது தமிழ் வேட்பாளரினூடாக நான் நினைக்கிறேன் இலங்கை தீவில் தமிழ் அரசியல் பரப்பில் ஒரு நிரந்தர மாற்றம் ஒன்று வருவதற்கான சந்தர்ப்பத்தை அவதானிக்கிறேன். நிச்சயமாக அந்த மக்கள் ஒரு தெளிவு பெற்றிருக்கிறார்கள். இவர்கள் நாங்கள் சர்வதேச நாடுகள் தொடர்பாக எவ்வாறு முகமூடியை போட்டுக்கொண்டு ரெண்டு விதமாக பேசுவதுன்றது அதே நிலைமை தான் இவர்களிடம் இருந்தது. இப்பொழுது வெளிப்பட்டு விட்டது, தெளிவாக வெளிப்பட்டு விட்டது. அப்ப மக்கள் இதை நிச்சயமாக அவதானித்திருக்கிறார்கள், நிராகரிப்பார்கள் என்பதை பலர் கூறுவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழர் தாயகத்தில் கொழும்பில் இருப்பவர்களை கூட தமிழர்களை பொறுத்தமட்டிலே அவர்களே சொல்லுகிறார்கள், தமிழர் என்ற ஒரு பிரதிநிதி தமிழர் தாயகத்தை பிரதிநிதிப்படுத்தும் பொழுது அவருக்கு நாங்கள் வாக்கு போட வேண்டும் என்று கூறுகிறவர்கள் கூட தெற்கிலங்கையில் இருந்தோடு கூறுகிறார்கள் என்றால், இவர்கள் இப்படி மாறி நிற்பது இவர்களுடைய உண்மையான நிலைமையை வெளிப்படுத்துகிறது என்பதுதான் இது காட்டுகிறது இல்லையா?
உண்மைதான். நாங்க புலம்பெயர் தேசத்திலிருந்து கூட அவர்களை கூப்பிட்டு கதைத்திருந்தார்கள். எல்லாத்தையும் கதைப்பது என்றது என்னென்றால் ஒற்றுமையாக்குவது. அதாவது நீங்கள் வேறு கட்சியில நடத்துங்கள், ஒரு தேசிய பிரச்சனையை நீங்கள் ஒற்றுமையா வாருங்கள் என்னும் போது அவர்கள் முதலில் சொன்னது, நான் இவருடன் கதைக்க மாட்டேன், இவர் எனக்கு எதிராக ஊடகம் நடத்துகிறார், நான் அவருடன் கதைக்க மாட்டேன், அவர் எனக்கு எதிராக கருத்து சொல். அது இல்லை இப்ப பிரச்சனை. இப்ப தேசிய பிரச்சனை தொடர்பாக பிரச்சனைக்குரியவங்களே அதை மறந்து உங்களுடன் கதைக்க வருகிறார்கள். ஆனால் அவ்வாறான நிலை அங்கு இல்லை.
உண்மைதான். இவற்றையெல்லாம் மக்கள் இனம் கண்டு சரியான முடிவு கொடுப்பார்கள் என்று நம்புகிறோம். இனி நாங்கள் தெற்கிலங்கையில் அரசு தலைவருக்கான தேர்தலில் நிற்பவர்களுடைய ஒரு சில விடயங்களை பார்ப்போம். குறிப்பாக ரணில் விக்ரமசிங்கா நான் நினைக்கிறேன் ஓரளவுக்கு தான் வெற்றி பெறுவது உறுதி இல்லை என்பதை உணர்ந்து விட்டார் போல் தெரிகின்றது. ஏனென்றால் அவருடைய வாயிலிருந்து வருகின்ற விடயங்களை நான் பொருளாதாரத்தை தான் நிவர்த்தி செய்ய போகின்றேன், இனப்பிரச்சனைக்கான பிரச்சனையில் நான் ஈடுபட போவதில்லை என்று அவர் கூறுகிறார். அவர் வேறு ஒரு உலகத்திலிருந்து இந்த தேர்தலில் ஈடுபடுகிறாரோ எனக்கு தெரியவில்லை. என்ன நிலைமை இது?
உண்மைதான். என்னென்று சொன்னால் இப்போது ரணில் விக்ரமசிங்காவின் கூடாரம் தான் மிகவும் ஒரு பலத்த பின்னடைவை சந்தித்திருக்கின்றது.
அனுரகுமார திசாநாயக்காவுக்கு முதலில் ஓரளவு ஆதரவு இருந்து பிறகு அது குறைந்த மாதிரி இருந்தாலும் பிறகு அதை ஏதோ ஒரு விதத்தில் அது சூடு பிடிப்பது போலதான் தெரிகின்றது. இப்ப இந்த வாரம் அல் ஜசீரா கூட அடுத்த அரச தலைவராக அனுரகுமார திசாநாயக்கா வருவாரோ என்ற ஒரு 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 குலத்தை, பொலிட்டிக்கல் குலத்தை ஒன்றை போட்டிருந்தது. அதில் வந்து கூடுதலாக அவர் வந்து சீனா சார்பாக நிற்பார் என்ற ஒரு தொனியில் தான் அந்த அரசியல் கருத்து அமைந்திருந்தது. ரணிலை பொறுத்தவரையில் இப்போது அதாவது தமிழ் அரசு கட்சி சஜித்துக்கு வாக்கு போட நினைத்ததும், தமிழ் மக்கள் வந்து தங்களுக்கான வேட்பாளரை நிறுத்தியதும் ரணிலின் ஏமாற்றுத்தனத்துக்கு விழுந்த ஒரு பேரிடியாகத்தான் இருக்கின்றது. எனவேதான் முதலில் சொன்னார், நான் 13 கொடுக்க மாட்டேன், ஒன்றும் கொடுக்க மாட்டேன், அதை நாங்கள் கேட்கவும் இல்லை, அதை கொடுக்க மாட்டேன் என்று பேசியிருந்தார். இப்போது சொல்லுகிறார், அதாவது தான் தன்னை பொறுத்தவரையில் எக்கனாமிக் ஸ்டபிலிட்டி அதுதான், அதாவது பொருளாதாரத்தை உறுதிப்படுத்துவதுதான் பிரதான இலக்கு. இந்த ரிலீஜியஸோ அல்லது எத்னிக் இஷ்யூஸ் என்று சொல்றது, சமய மத பிரச்சனைகளையோ அல்லது இன பிரச்சனையோ தனக்கு இப்போது ஒரு பொருட்டல்ல, அல்லது அதை பார்க்க போவதில்லை என்று கூறியிருக்கிறார். உண்மையில் பொருளாதார நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பொருளாதாரம் என்பது சமூக பொருளாதார அரசியல் மேம்பாடு என்றுதான் எல்லாத்தையும் சொல்வாங்க. என்றால் எல்லாம் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. நீங்கள் சமூகத்தையும் பொருளாதாரத்தையும் பிரித்து பார்க்க முடியாது, அதே போல சமூகத்தையும் அரசியலையும் பிரித்து பார்க்க முடியாது, அதே போல பொருளாதாரத்தையும் அரசியலையும் பிரித்து பார்க்க முடியாது. ஆனால் இந்த அவற்றை பொருளாதாரம் வீழ்ச்சி கண்டதும் திரும்பவும் அது எழும்ப முடியாமல் இருப்பதற்கும் இந்த இனப்பிரச்சனை தான் காரணம் என்பதை இப்போது மறந்துவிட்டு பேசுகிறார். அதுதான் அந்த மிகப்பெரிய ஒரு சிக்கல்.
ம்.
IMF கூட இப்ப தெற்கில் இருக்கிற ஒரு திங்க் டேங்க் வந்து பொருளாதாரம் நிலைமை தொடர்பாக ஆய்வு செய்கிற திங்க் டேங்க் வந்து அனுரகுமார திசாநாயக்காவுக்கு கூட பரிந்துரை செய்திருக்கின்றது, நீங்கள் அவர்களின் கண்டிஷன்களை மீளாய்வு செய்யுங்கள் என்றுதான் சிங்கள திங்க் டேங்க் வந்து பரிந்துரை செய்திருக்கிறது. என்ன காரணம் என்று சொன்னால், இந்த பொருளாதாரத்தை மீட்கிறோம் என்று IMF இவர்கள் போவதெல்லாம் அந்த பொருளாதாரத்தை மீட்காது, மேலும் பாதாளத்துக்குள் தள்ளும். ஏனென்றால் வட்டிக்கு தானே, நீங்கள் வட்டிக்கு வாங்கி வட்டி கடனை கொடுத்து உற்பத்தியும் இல்லை சர்வீஸும் இல்லை என்ற ஒரு பொருளாதாரத்தை வளர்க்க முடியாது.
ம். ம். உண்மைதான். இனி நாமல் ராஜபக்ஷ இருக்கின்றார். அவர் 10 வருடம் கேட்டிருக்கின்றார், அவகாசம் கேட்டிருக்கிறார் என்றால் அந்த நாட்டினுடைய அபிவிருத்தி செய்வதாக, டெவலப் பண்ணி தருவதாக கூறியிருக்கின்றார். எனக்கு உடனடியாக அதை பார்த்த, அந்த செய்தியை பார்த்தவுடன் என்ன ஞாபகம் வந்ததுன்னா, அப்பாவும் சித்தப்பாவும் அந்த நாட்டை சிங்கப்பூராக மாற்றுவோம் என்று சொன்னார்கள். கடைசியாக எத்தியோப்பியா அல்லது சோமாலியா மாதிரி கொண்டு வந்து விட்டார்கள். இவர் என்ன 10 வருஷத்தில் என்ன செய்ய போறார்?
உண்மைதான். அதாவது இப்ப தென்னிலங்கையில் வருகின்ற டெய்லி மிரர் ஒரு கொலத்தை போட்டிருக்கின்றது. அதாவது வாக்குறுதிகளால் நிரம்பி வழிகிறது தென்னிலங்கை என்று சொல்லி கண்ட பாட்டுக்கு. அப்ப இவர் இப்ப சொல்ற 10 வருடத்தில தான் வந்து டெவலப் கண்ட்ரியாக மாற்றுவார் என்று கூறியிருக்கிறார். அங்கு பொருளாதாரத்துக்கு என்ன செய்வது? இப்ப இந்தியா வந்து அள்ளிக்கொண்டு போற மீன் பிடியை கூட உங்களால் தடுக்க முடியவில்லை. எந்த ஒரு எல்லா நாடும் எல்லா நாட்டையும் அனுசரித்து போவோம் என்று வெளிக்கிட்டு இப்ப ஒரு நாட்டின் முதலீட்டையும் உள்ளெழுக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கிறது. அப்ப இந்த நிலையில் இந்த பொருளாதாரத்தை 10 வருடத்தில் டெவலப் நேஷனாக மாற்றுவது என்பது எல்லாம் வெறும் வாக்குறுதி என்பதுதான். இப்ப அனுரகுமார திசாநாயக்கா இந்த வியாழக்கிழமை ஒரு கூட்டத்தில் பேசும்போது திடீரென்று சொன்னார், நான் இனிமேல் விவசாயிகளுக்கும் மீனவர்களுக்கும் டீசலை மானிய விலையில் கொடுப்பேன். வாய்ப்பு வந்து சொல்வார், அதை கணக்கு பார்க்கவும் இல்லை. ஒரு டீசலை கொடுக்கிறது என்றால் அது பொருளாதாரத்திற்கு எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்தும், அதுக்கு என்ன வருமானம் இருக்கின்றது, அது அந்த அந்த துண்டு விழுந்தொகையை எங்கிருந்து பெறப்போகிறோம் என்றெல்லாம் இல்லை. அந்த ஒன்று ஸ்பொட்டில வாயில வந்ததை சொல்லிக்கிறார். அப்ப அது உண்மையை நடக்குமோ நடக்காதோ தெரியாது. அதே போலதான் மீனவர் பிரச்சனை, வடக்கின்ற மீனவர் பிரச்சனை தொடர்பாக கதைக்கும் போது மீனவர்களுக்கு மாதம் மாதம் 20,000 ரூபாய் காசு, 20,000 கொடுத்து நீங்களை சும்மா இருக்க விட்டுட்டு அந்த மீனை அவ இன்னொரு நாடு அள்ளி கொண்டு போக என்று சொன்னால் அதுல இருந்து ஒன்று தெரியுது, நீங்க தீர்க்க மாட்டீர்கள், நீங்கள் தீர்க்க போறதில்லை என்றது தெரிகிறது. அப்ப இவ்வாறான வாக்குறுதிகளில் ஒன்றுதான் நீங்கள் கூறியது போல சித்தப்பாவும் தகப்பன் தந்தையும் சிங்கப்பூராக மாற்றுவோம் என்று கூறி, நான் அந்த போன வாரமும் கூறி இந்த தந்தையாரின் காலத்தில் தான் போரை முடித்தார்கள். எவ்வளவு விலை கொடுத்தென்றாலும் போரை முடிக்க வேண்டும் என்று முடித்தார்கள். சிங்களவர்கள் ஆனந்த கூத்தாடினார்கள். என்னென்றால் போருக்கு இனி காசு தேவையில்லை, சாமான் மலிய போகிறது, யாழ்ப்பாணம் எல்லாம் தங்கள இடம்தான் என்று. ஆனால் அதன் பிறகுதான் பேரிடி மேல் பேரிடியாக விழுந்து இன்றைக்கு அந்த அரச தலைவர் தேர்தலிலேயே அல்லல் ஆடிக்கொண்டு நிற்கிற நிலைக்கு கொண்டு வந்து விட்டிருக்கிறார்கள் சிங்கள தலைவர்கள்.
சரி, தேர்தல் போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் IMF உங்களுக்கு தெரியும், 17வது தடவை IMF உடன் கை நீட்ட வேண்டியிருந்தது. நீங்கள் கூறியது போல் வட்டிக்கு காசை கொடுப்பார்கள், வட்டிக்கு வட்டியை கட்டி கொண்டிருக்க வேண்டியதான் இவர்களுடைய நிலைமை இருக்க போகிறது. புதிய அரசு வந்தாலும் அவர்களோடு சேர்ந்து செயல்படுவதற்கு தயாராக இருப்பதாக IMF பிரதிநிதிகள் கூறியிருக்கிறதாக கூறப்படுகிறது. இதனுடைய நிலைமை?
IMF communication director என்று சொல்ற ஜூலி கொசாக் அவ ஒன்றை கூறியிருக்கின்றார். IMF வந்து எந்த அரசு வந்தாலும் அதனுடன் இணைந்து பணியாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு கொண்டிருப்பதாகவும் இணைந்து பணியாற்றப் போவதாகவும் தெரிவித்திருக்கிறார். என்னும் போது இப்போதைக்கு அவர்கள் IMF ஒரு துருப்புச்சீட்டை வைத்து எதிர்வரும் அரசுகளையும் தங்கள் கொன்றோலுக்குள் கொண்டு வருவதற்கான ஒரு நடவடிக்கை தான். அப்ப இது தொடர்பாக தென்னிலங்கையில் இருக்கின்ற திங்க் டேங்க் ஒன்றை கூறியிருக்கின்றது. அதாவது 17வது உடன்பாடு, IMF உடன் மேற்கொள்ளப்பட்ட இந்த 17வது உடன்பாட்டை மீளாய்வு செய்வதன் மட்டுமல்லாது IMF நிதிக்கு கூட நாங்கள் ஒரு அதுக்குரிய என்ன அந்த நிதி வட்டி விகிதத்தையோ இல்லை என்னத்தையும் மீளாய்வு செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கிறார்கள். அப்ப மேற்குலகத்தை பொறுத்தவரையில் இரண்டு விடயங்களை தெளிவாக இருக்கிறார்கள். ஒன்று பொருளாதாரம், இரண்டாவது மனித உரிமைகள் மீறல்கள், ஐக்கிய நாடுகள் சபையில் இருக்கின்ற அக்கௌண்டபிலிட்டி என்று சொல்வது. இவற்றின் ஊடாக எதிர்வரும் அரசை தங்கள் வசப்படுத்தலாம் என்ற ஒரு திட்டம் அவர்களிடம் தெளிவாக இருப்பதைத்தான் இது காட்டுகின்றது. இதைத்தான் அண்மையில் இந்த ஐக்கிய பிரித்தானியாவின் பொதுநலவாய அபிவிருத்தி அமைச்சர் வந்து கத்தரின் வெஸ்ட் ஒன்றை கூறியிருக்கிறார். ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. அமெரிக்கா சில அதிகாரிகள் மீது பயண தடையை விதித்திருக்கின்றது, அதே போல போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட அதிகாரிகள் மீது பிரித்தானியா பயண தடையை மேற்கொள்ளுமோ ஒன்று. அதுக்கு அவர் கூறியிருக்கின்றார், அதை இப்போது சொல்ல முடியாது, சொன்னால் அந்த தடையின் தாக்கம் பெரிதாக இருக்காது என்று கூறியிருக்கின்றார். எல்லாம் ஒரு ஏமாற்றுகிறார்கள் என்று சொன்னால் ஒரு மதில் மேல் இருக்கிற பூனை மாதிரி. இப்ப அரசு எங்கால வரப்போதோ அங்கால வரப்போன்னு தெரியாது. அப்ப இங்கால வந்தால் இங்கால பாயணும், அங்கால வந்தா அங்கால பாயணும். அப்ப நாங்கள் நடுவில் பேசாம இருப்போம், குடியான கேள்விகளுக்கு ஏதாவது ஒரு சலாப்பலான பதிலை சொல்லி போட்டிருப்போம் என்று இருக்கிறார்.
போலியான உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் என்பதுதான் நீங்கள் கூறுவதை வைத்து உறுதியான அல்லது மனிதாபிமானம் தொடர்பாக பேசுவார்கள். ஆனால் உண்மையிலேயே அதுக்கு மாறாகத்தான் அவர்கள் செயல்படுவார்கள். கவசத்தை வைத்திருக்கிறார்கள். அப்பப்பொழுது தேவையான நேரம் அந்த பலகைகளை போட்டு காட்டுவார்கள். மனித உரிமை, உங்களுக்கு பேச்சுரிமை, அந்த உரிமை இருக்கிறது, இந்த உரிமை இருக்கின்றது. ஆனால் நடக்கின்ற விடயங்களை பார்த்தால் அதற்கு மாறாகத்தான் நடைபெறுகின்றது. இன்றைய அரசியல் நிகழ்ச்சி இணைந்து இலங்கை தீவில் நடைபெற இருக்கின்ற அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை கொண்டு வந்தமைக்காக நான் நினைக்கிறேன். அடுத்த வாரம் இந்த நேரம் நாங்கள் உரையாடி கொண்டிருக்கும் பொழுது இலங்கை தீவின் அரசு தலைவர் யார் என்று அறியக்கூடியதாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். இவர்களுடைய வாக்குறுதிகள், நீங்கள் கூறினீர்கள் வாக்குறுதிகள் வழிகிறது என்று சொல்லிர்கள், அதில் எதை நிறைவேற்றுகிறார்கள் என்று நாங்கள் பார்ப்போம். நன்றி. இன்றைய அரசியல் நிகழ்ச்சி இணைந்து விடயங்களை தந்ததற்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு இன்னொரு அரசியல் நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம் அரசவர்களே.
நன்றி, வணக்கம்.